எனக்கும் பாவமா தட்டி இருக்கு. இந்த சொல்லி தாண்டி நல்லா வடைச்சிக்கிட்டு நிக்கிறாள. என்ன நடக்க போதோ தெரியல. பாவம் அந்த மாமா ரொம்ப புலம்புறாரு. என்னத்த பண்றது? எல்லாத்துக்கும் காரணம் இந்த அம்புஜம் அத்தை தான். புருஷன் பேச்சையும் சொல்லி கேட்கறது இல்ல போல இருக்கு. என்னத்த பண்றது? ஏன் மாமா உங்க பேச்ச கேட்கறதே கிடையாது அத்தை. எப்ப பார்த்தாலும் இதே மாதிரி தான் ஊர் ஊரா போய் சுத்தி சுத்தி வந்து எல்லா வீட்டுலயும் பிரச்சனை ஏற்படுத்தி இழுத்து விட்டுன்னு இருக்கா. நீங்க இதெல்லாம் கேட்கறது கிடையாதா? நீங்க என்ன பண்ணுவீங்க? எப்ப பார்த்தாலும் அந்த டீ போடுறதும் அந்த தோசை வாக்குறதும் சோறு குழம்பு வைக்கிறதும் தான் வேலையா உங்களுக்கு? பொம்பளையாச்சேன்னு ஒரு நாளைக்காவது வீட்டில் ஒளிஞ்சு நெளிஞ்சு செத்த இந்த வேலையை செய்ய விட்டுருந்தீங்கன்னா இப்போ இந்த வேலை தேவையா மாமா உங்களுக்கு? இந்த அசிங்கம் தேவையா சொல்லுங்க பாப்போம். எதுவுமே கேட்கறது கிடையாது அவங்க. எப்போ பார்த்தாலும் என் மாமியார் இதே இவ மாமியாரெல்லாம் சேர்த்துக்கிட்டு ஊர் ஊரா போய் உக்காந்துக்கிட்டு பிரச்சனையை நல்லா மூட்டி விடுறாங்க பார்த்துக்குங்க. இப்போ என்ன மாதிரி நிலைமைக்கு வந்து நிற்கிது தெரியுமா பிரச்சனை? இன்னைக்கு வரட்டும். நீங்க என்னதான் பார்த்தாலும் உங்க மூஞ்சிக்காக தான் மாமா நாங்க எதுவும் பெருசு பண்ணாம கம்முன்னு நிக்கிறோம் உங்க வர்ற வரைக்கும். இல்லைன்னா இன்னைக்கு 2 இல்ல 1 ஆயிருக்கும் பார்த்துக்குங்க. வர சொல்லுங்க சீக்கிரம். இன்னைக்கு மூதலிக்காம போறது கிடையாது. நாங்க எம்ம நேரமா கதவை தட்டுறோம். நீங்களும் உங்க பொண்டாட்டியும் சேர்ந்துக்கிட்டு நீங்க காதுலயே உழுவுல உங்களுக்கு. சித்த இந்த கதவை திறந்து கேட்டிருந்தீங்கன்னா இத்தனை நேரம் எதுக்கு ரொம்ப நேரம் வேஸ்ட் ஆகுது? இத்தனை நேரம் கேட்டிருக்கலாம் உங்க பொண்டாட்டிய. நாங்க எம்ம நேரமா நிக்கிறோம் தெரியுமா?
சரி சரி புரியுதுமா எனக்கு. உங்களை பத்தி புரியாதையா இருக்குது. பாவம் எனக்காக காதுல உள்ளுன்னு சன்னல் வழியா வந்து தட்டி கூப்பிட்டு நின்று நீங்க எதுவும் பேசுறீங்க. இந்த கிறுக்கச்சியை கட்டிக்கிட்ட நாலு முதல்ல எனக்கு விடுதலையே கிடையாது பாத்துக்குங்க. இந்த கிச்சன்லயே போட்டு என்ன அடைச்சிட்டா என்னத்த பண்றது? எல்லாம் எங்க நேரங்காலம்னு போக வேண்டியதுதான். சரி நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, வருவா இருங்க. வந்ததுக்கு அப்புறம் என்னன்னு கேட்கறது. இன்னைக்கு உங்க கண்ணு முன்னாடியே போட்டு அவளை நான் வெளுத்து வாங்குறேன்னா என்னன்னு பாரு. என்ன இது, நூறே இருந்தாலும் நம்ம மருமகளை பத்தி தான் சொன்னா நமக்கு வலிக்கும், மற்றவங்க மருமகளை பத்தி சொன்னா வலிக்காது அவளுக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும், வரட்டும். இன்னைக்கு அவ என்னமோ வேலை இருக்குது முடிச்சுட்டு வரேன்னா வரட்டும் வரட்டும். செத்த பொறுங்க, எல்லாம் பாக்குறாங்க சுத்தி, கொஞ்சம் சிரிச்சு கிரிச்சு பேசிக்கிட்டு இருங்கம்மா. என் வீட்டு மான மரியாதையே போயிடும். ஃபர்ஸ்ட்டு என் மருமவ வந்தா அவளையும் அடிச்சு தங்க விடாத அளவுக்கு துரத்தி விட்டுட்டா. என் மாமன் என் பேர புள்ளையிலேருந்து எல்லாம் எங்களை வெறுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லாத்துக்கும் காரணம் இந்த பாதகத்தி தான். என்ன சொல்றது நான்? இவளும் நிம்மதியா இருக்க மாட்டேங்கிறா, நம்மளையும் நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறா. ஒரு வீட்டுல வேலைக்காரியாவது வையிட்டின்னா என்னைய வேலைக்கார மாதிரி வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறா. அந்த மாதிரி கொடுமை எனக்கே நடக்குது. உங்களுக்கு நடக்கிறதுக்கு நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்ப்போம். எல்லாம் என் நேரங்காலம், என்னதான் பண்றதுன்னே தெரியலையே.
ஏக்கா, இந்த மாமாவை இத்தனை வருஷம் கல்யாணம் ஆனதுலேருந்து கொடுமைப்படுத்திருக்கு பாரு. இது லட்சணத்தில் நம்மளை போய் ஊர் ஊரா சொல்லிக்கிட்டு வந்திருக்கு. ஒரு வீட்டுக்கு ஒரு வேலைக்காரம்மா வச்சு வேலை வாங்கினான்னா இந்த புருஷனை போய் இந்த மாதிரி தரக்குறைவாக நடத்தி வச்சிருக்குதே, இதெல்லாம் என்ன பொம்பளையோ தெரியல. இது போய் ஊர் ஊரா நம்மளை சொல்லுதே, அவ்வளோன்னு கேட்குறாளோ பாரு. இப்போ அடுத்தது நான் தான் கிளம்ப போகிறேன் பாரு. இந்த மாதிரி புருஷனையே வேலை வாங்கிக்கிட்டு இருக்கிறவ சொல்கிறதெல்லாம் கேட்குறீங்களே, அவங்கள விட நாங்கள் எதில் குறைஞ்சி போயிட்டோம், எங்களை எதுக்கு தப்பாக பேசுறீங்கன்னு தான் கேட்கணும். இனிமேல் ஒரு மைக் ஒன்று வச்சுக்கிட்டு செட்டி ரேடியோ ஒன்று செட்டு கட்டிட்டு ஆட்டோவில் ஏறி உட்காந்துக்கிட்டு அனௌன்ஸ் பண்ணுறாங்க பாரு. அந்த மாதிரி நான் ஊர் ஊராக போய் சொல்லலான்னு பார்க்குறேன் இந்த அம்புஜா அத்தையை. அந்த அளவுக்கு எனக்கு வெறி வருதுக்கா. வீட்லையே அம்மா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற பொம்பளை நம்மளெல்லாம் என்ன கொல்ல கூட தயங்காதுக்கா அது.
அட கடவுளே, அக்கா இவ என்னக்கா திட்ட வந்த இடத்துல இப்படி கிண்டல் பண்ணிக்கிட்டு காமெடி பண்ணிக்கிட்டு நிக்கிறாளா? அட கொடுமைய கொடுமைய.
இங்க பார்ட்டி சித்த வாயை மூடிட்டு கம்முன்னு நில்லு. சும்மா நான் என்ன சொன்னாலும் உனக்கு சிரிப்பு வரும், இல்லைன்னா கோபம் வரும். சும்மா சிரிக்கிறா பாரு கையை கொட்டிக்கிட்டு. பைத்தியக்காரி பைத்தியக்காரி. இந்த பொம்பளை நம்மள எல்லாத்தையும் சேர்த்து பைத்தியமாக்கி பிடிச்சி இப்போ 10,000க்கு வர சிரிக்கிறா. கேள்வி கேட்க அந்த இடத்துல சிரிச்சா நம்மள என்னடி ஒரு பொம்பளைன்னு மதிப்பாங்களா மதிக்க மாட்டாங்களா? பைத்தியக்காரி.
ஏம்மா நான் வாயை மூடிக்கிட்டு சித்த வாயை மூடிட்டு சொல்லி வாங்கிட்ட என்னால திட்டு வாங்க முடியாது.
ஓட்டு ஏ பங்கசம் மருமகளா, என்னட்டி மூணு பேரும் சேர்ந்து வந்து இங்கே நிற்கிறீங்களா? காலில் இந்த வீட்டு தொம்பைய காணும்னு தேடிக்கிட்டு கிடக்குறோம், இங்கே நிற்கிறாளா வீட்டு வேலையை விட்டு விட்டு? ஏட்டி ஏ தம்ப மாட்டா, வீட்டில் அத்தனை வேலை கிடக்கு, என்னட்டி இங்கே வந்து நின்றுக்கிட்டு கிடக்குறான் மனுஷங்கிட்ட பேசிக்கிட்டு நிற்கிறா? என்ன பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்குது? ஏட்டி ஊரில் உள்ள வேலையை செய்ய முடியல, ஊர் ஊரா போய் நின்றுக்கிட்டு கடை பேசுகிறா கடை.
ஏட்டி எங்க அத்தை பொம்பளை வந்துட்டாளா? ஐயா ஐயா, ஏட்டி என்னால வேகமா பேச முடியாது டீ இனிமே. நீங்க ரெண்டு பேர் தாண்டி சேர்ந்து பேசணும். என் வாயை பார்த்துக்கிட்டே இருந்துட்டு என் புருஷன்கிட்ட போட்டு கொடுத்துருவாட்டி என் மாமியாக்காரி. இப்ப என்னட்டி பண்றது? எப்படி இவ உள்ள இருந்து வந்தா? அம்மா வேகமா வா நம்ம பேசணும். அப்படி ஒன்றும் பேசலையே, இப்ப என்னத்த பண்றதுன்னு தெரியலையே. ஐயா ஐயா, நானும் செத்தா ஒரு 4 கேள்வி கேட்கலாம்னு தான் பார்த்தேன். என்னட்டி இப்படி வந்து நின்னுட்டாளா? நல்லா நந்தி மாரி. ஏக்கா என்ன பைத்தியக்காரி மாரி பேசுற? நான் உன் பங்குக்கு பேசிடுவேன் பார்த்துக்க. ஆனா நீ பேசினாதான்க்கா இந்த அம்பச்சத்துக்கு ஒரு பயம் வரும். பயம் இல்லாத பக்கத்து வீட்டுக்காரியா இருக்கிறிய, எது செஞ்சாலும் யோசிச்சு கவனமா செய்யும் பார்த்துக்க. நம்மளை பத்தி எடுத்தோம் கவுத்தனும் ஊர் ஃபுல்லா போட்டு விடாது. இப்போ உன் மாமியாக்காரி நிக்குது, அது எதற்கு நீ கேள்வி கேட்டதா அதுக்கும் பயம் இருக்கும் உன்னை பத்தி. என்னடா இது நம்ம மாமா மருமகளுக்கு இம்மா பெரிய வாயா, இனிமே நம்ம இவகிட்ட வார்த்தையை கொடுக்கூடாதா சாமி, நம்ம தான் மானங்கிட்டு போகணும்னு ஒரு பயம் இருக்கும்க்கா. நீ என்ன ஒதுங்க நிக்கிறியா பார்த்துக்கிட்டு? அப்போ எப்போ பார்த்தாலும் உனக்கு கீழே ஏன் கொட்டிக்கிட்டே இருக்காது, நீ குள்ளமாக தான் போய்கிட்டு இருக்கணும் பார்த்துக்க. சும்மா அப்படியாட்டி சொல்ற? சரி சரி, இன்னைக்கு தான் இருக்குட்டி, இன்னைக்கு தான் இருக்கு. என் மாமியாக்காரி பயப்படுவான்னா இன்னைக்கு நான் இந்த இடத்துல ஒரு பாத்தம் கிளப்பிட மாட்டேன்.
ஏ தம்ப மாட்டா, எம்ம நேரமா நான் கட்டுறோம், இந்த பக்கம் திரும்பவே மாட்டக்கூடாதாம்மா. என்னன்னு தெரியலையே. ஏன் தம்பி, என்ன உங்க வீட்டில் எல்லாம் மூணு செருக்கி ஒன்று சேர்ந்துக்கிட்டு வட்டம் போட்டுக்கிட்டு நிற்காளுவா? என்னடா நடக்க போகுது? எங்க இவ அம்பச்சத்தை காணுமே எங்க? என்ன கூப்பிட கூப்பிட காதல் வாங்க உங்ககிட்ட அப்படி நான் பேசிக்கிட்டு நிற்கிறான். என்ன ஊர் மாநாடு பற்றி பேசுறீங்களே? எந்த மாநாடை திருப்பி வைக்க போறீங்க? ஏமா ஏன் தம்பி?
இந்தா பாருங்க, ஆத்திரம் வந்துடும் பார்த்துக்குங்க. சும்மா செருக்கி சொருக்கின்னுக்கிட்டு சித்த வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு உட்காரணும். இங்கே நடக்கிற நடையில இன்னைக்கு ஒரு கொலைய விழ போகுது. இந்த அம்புச்சனத்தை பண்ண வச்ச வேலை. ஊரு ஃபுல்லாக போய் எங்களை பற்றி தரக்குறைவாக சொல்லிவிட்டு என்ன பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கிறீங்களே. சும்மா இருங்க அத்தை. ரொம்ப நாள் நான் அமைதியாக போனது வேற விஷயம். இன்னைக்கு எங்கள் மானத்துக்கே கேடா வந்து போச்சு. இனிமே வந்து பேசுகிறாங்க பேச்சு. சும்மா கம்முன்னு நிற்கலை. இன்னைக்கு இங்கே ஒரு தரையாக உருணும் பார்த்துக்குங்க.
அம்மா என்னடி ஓமா பேச்ச பேசுறாளா? ஐயோ ஏட்டியா என்னடி நடந்துச்சு? என்ன நடந்துச்சு? எதுக்கிட்டு என்கிட்ட இப்படி ஏறுறாளுவளா? அட கடவுளா, ஒரு மாமியாக்காரே இப்படி கேள்வி கேட்கறா, ஒரு கூட இருக்கிறவ ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறாள் இந்த தொம்ப. அடி தொம்ப, என்னடி அந்த பக்கம் திரும்பிக்கிட்டு என்னடி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறியா? என்னடி உனக்கு பைத்தியங்கிட்ட பிடிச்சிச்சா? பேய்க்கு எதுவும் பிடிச்சிச்சாட்டி? என்னடி பண்றீங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு அந்த மனுஷனை பிடிச்சிக்கிட்டு? என்ன நடந்தது யாட்டி ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேங்கிறீங்களாமா? என்ன நடந்ததுன்னு சொல்லவே மாட்டேங்கிறாளுவம்மா. நான் போய் வீட்டில் போய் உள்ளே போய் ஆளை கூட்டுக்கிட்டு வரேன், அப்போ தான் சரிப்பட்டு வரும் இருக்கு. என் மாமன்கிட்ட இந்த டொம்ப மாடு உதவ வாங்கினா தான் சரிப்பட்டு வரும் இருக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும், நான் போய் கூட்டுக்கிட்டு வரேன்.
எக்கா என்னக்கா கோவமா திரும்பி நிக்கிறியா? எக்கா சும்மா வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு இருக்கா. உன் மாமியா கிட்ட சண்டை கண்டை வாங்கி வச்சுவிடாத. நாங்க போனதுக்கு அப்புறம் உன் புருஷன்கிட்ட நீ உத வாங்கணும் பத்துக்க. சும்மா ஐயோ கடவுளை, எக்கா வாயை எவ்வளோ கொஞ்சம் அடக்குக்கா. சும்மா கேள்வி கேட்டுட்டு கிடக்காத பத்துக்கா. நீ சும்மா இருட்டி. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? இதுக்கு மேல உங்களுக்கு அவ்வளவுதான் அத்தை. வாயை மூடிக்கிட்டு செவுனுன்னு போய் கம்முன்னு உட்காருன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு மேல உங்களுக்கு அவ்வளவுதான் பாத்துக்குங்க. என்னை பத்தி என்ன நினைச்சுக்கிட்டீங்க நீங்க? எல்லாத்துக்கும் நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? அவ்வளவுதான், ராட்சசி மாரி தான் இனிமே எங்களை பார்க்க வேண்டியது இருக்கும். நீங்க எங்களை பத்தி எப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க இந்த அம்புஜாத்தை? நீங்க என்னன்னா கூட இருந்துகிட்டு எங்களை எப்படிலாம் வந்து அசிங்கப்படுத்திட்டு இருந்திருக்கீங்க. வீடு வீடா போய் உட்காந்து ஒரு வீடு தவறாம இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? இதெல்லாம் சரிப்பட்டு வராது பாத்துக்குங்க.
யாட்டு என்னடி இவ இப்படி கட்டுறாளா? ஐயோ எனக்கு ஹார்ட் அட்டாக் வர மாதிரி இருக்கா? ஏம்மா எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குது. இவன் என்னடி பேய் பேய் கட்டுறாளா? யாட்டி இவ எங்கேயும் போய் பேய்க்கு பிடிச்சிக்கிட்டு வந்துட்டாளா? என்னடி யாட்டி என்னடி கடவா? யாட்டி இங்கே என்னடி பிரச்சனை நடக்குது? ஏன்டி எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரி கட்டுறீங்களா? ஐயோ ஐயோ அம்மா, என் மவனுக்கு போன போட்டு ஆகணும் போல இருக்கா. எனக்கு பயமா இருக்குடி இந்த பஞ்சவர்ணம் ரொம்ப மாட்டை பார்க்கறதுக்கு எனக்கு பயமா இருக்கு. யாட்டி அவ என்னடி பண்ணிவிட்டா அப்படி? யாட்டி அண்ணா அம்புச்சான் அப்படி என்னடி பண்ணிவிட்டா என்ன பண்ணாலும் தெரியலையா. எங்களை கேட்காத கொலாட்டனமா அவ பேசிக்கிட்டு போய்கிட்டு வந்துருக்குறா. எனக்கு அவ கூட்டிட்டு போனா கூட யாட்டி அவ வீட்டு மருமகளை பற்றி நீ பேசுறேன்னு சொல்லி கேட்பனா. என்னடி இவ இப்படி திடுப்புன்னு இப்படி இப்படி கேட்கறாளா, குடிக்கிறாளா வானத்துக்கு பூமிக்கும்? எம்மா நசமாலும் பேய் பிடிச்சா? யாட்டி அம்புச்சான் யாட்டி வெளில வாட்டியோ ஏய் என்னடி நடக்குதுங்க? ஏம்மா யாட்டி பங்கஜம் ஐயோ இவ்வளோ எங்கே போனாலும் தெரியல, நான் மாட்டிக்கிட்ட இருக்க தனியாக இவ்வளோ விட்டா.
இங்க பாருங்க, இன்னொரு வாட்டி என்ன நீங்க தொம்ப கும்பன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, அவ்வளவுதான் நடக்கிறதே வேற. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? இதுக்கு மேல உங்களுக்கு சொல்லிவிட்டேன், ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுவேன். இனிமே நீங்க 3 பேரும் சேர்ந்துக்கிட்டு எங்களை பத்தி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் சாப்பாட்டுல விஷத்தை தான் வைப்பேன் பாத்துக்குங்க. தின்னுபிட்டு செத்து போவீங்க, செத்து. ஞாபகம் வச்சுக்குங்க. இதுக்கு மேல என்ன பொம்பளையாவே பார்க்க மாட்டீங்க சொல்லிவிட்டேன். போனா போகுது போனா போகுது, நானும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். என்னை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு?
யாட்டி பங்கு வரணும். நான் என்னடி பண்ணிவிட்டேன்? யாட்டி யாட்டி இப்படி கேள்வி கேட்குறிய? தெருவில் எல்லாரும் பார்க்குறாளுவ போகிறாளுவ. எம்மா என் பாவிச்சாலாச்சு மருமவளா பங்குஜ மருமவளா என்னடி இவ எப்படி கட்டுறாளா? ஒரு மான மரியாதை கட்டு போய் நான் நிற்கிறேனும்மா. யாட்டி இவ என்னடி இன்னைக்கு எப்படி கட்டுறாளா? என்னைய எல்லாம் தெரு ஜனங்கள்லாம் என்ன பார்க்குறேன். யாட்டி நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது யாட்டி. இப்போ என்னடி ஆச்சு, என்ன நடந்துச்சுன்னு தெரியல. நான் என்னன்னு கேட்க வந்துருக்கு. என்ன இம்மா கேள்வி கொஞ்சம் கேள்வி இல்லை, அம்மா கேள்வி வச்சு கொடுக்குறாளம்மா இவ. அட கடவுளே, யாட்டி நான் என்னடி பண்ணி விட்டேன்? என்ன இந்த கேள்வி கேட்குறாளா? மரியாதை கட்டு போயிட்டனே, நான் மானம் கட்டு போயிட்டனே, மருமவ மதிக்காத போயிட்டனே.
ஐயோ அக்கா, என்ன ஆச்சு உனக்கு? என்ன இப்படி கத்தி கிடக்குற? ஐயோ அந்த பொம்பளை நீ அழுவவே வச்சுட்டக்கா. ஏக்கா இந்த பத்திரகாளி ஆட்டமெல்லாம் நீ பம்பு சேர்த்துக்கிட்டே தானே உனக்கு காட்ட சொன்ன. நீ என்னக்கா உன் மாமியா கிட்ட காட்டி சாயங்காலம் உன் புருஷன்கிட்ட நீ உத வாங்க போறது கன்ஃபார்ம் தெரிஞ்சு போச்சு எனக்கு. அட கடவுளை கடவுளை, பத்தாயிரத்துக்கு நாங்க வர கூட நிக்கிறோம், எங்க எதற்கே நீ இம்மா கேள்வி கேட்கறன்னு அவங்க புருஷன்கிட்ட எல்லாருக்கிட்டையும் சொல்லி வைக்க போறாங்க, உன் ஆம்பளைங்கிட்ட சொல்ல போறாங்க. இனிமே உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லாத போது பாத்துக்க. ஏக்கா கொஞ்சம் கொஞ்சம் சுயநினைவை வச்சுக்கிட்டு தான் நீ பேசுறது. இம்மா பேச்ச பேசி எதுக்கு அவங்கள அம்மா அழுவ அழுவ வச்சு ஒப்பாரி வைக்கிறாள் உன் மாமியாக்காரி. அட கடவுளை, ஐயோ என்ன நடக்க போதோ தெரியலையே. எட்டிய சொல்லி மாட்ட செத்த இவங்களை சமாதானப்படுத்திட்டு என்னன்னு தெரியல, நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. திருத்துப்புன்னு இந்த மாரி பொண்ணெல்லாம் பொழைச்சு கட்டுறாங்களா ஒரு மாமியாரை. ஏட்டி இதெல்லாம் நமக்கு நம்ம நிற்கும் போது கேட்கக்கூடாது டி. சும்மா இருக்கிற நேரத்தில் நம்மளும் இல்லாத நேரத்தில் கேட்டிருந்தா நமக்கு எதுக்கு தெரியாதுன்னு சொல்லிக்கலாம். இம்மா கேள்வி கேட்கும் போது நம்ம கூட செவனோன்னு நின்றுக்கிட்டு இருந்தோன்னு நம்மள எல்லாம் ஊர் உள்ளவெல்லாம் பேச்சு சொல்லுல்ல. ஆளை கூப்பிட்டுட்டு வந்து நம்மள இந்த மாரி கேள்வி கேட்க வச்சுட்டாலான்னு இந்த மொட்டை சேர்த்து நம்மள ஊர் ஊரா போய் காரி துப்ப வைக்க போகுது. ஏக்கா என்னக்கா உனக்கு நிதானத்தை இழந்து பேசிக்கிட்டு இருக்கிற? ஏக்கா திட்டு என்ன கத்துட்டு வாயை மூடுக்கா. இங்க பாருடி, நீ இதுக்கு மேல சும்மா இல்ல. நீங்க ரெண்டு பேரும் அவ்வளவுதான். இன்னைக்கு பொம்பளை மாதிரி என்ன பார்க்க மாட்டீங்க சொல்லிவிட்ட. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க? ஏட்டி அறிவு இருக்கா இல்லையா? இதுக்கப்புறம் என் மாமியாக்காரி என்கிட்ட பேசக்கூடாது பத்துக்கோ. ஏன் சும்மா என்னை கேள்வி கேட்டுட்டே இருக்கலாம்னு பாக்குறாங்களா? எத்தனை நாளைக்கு என்ன தொம்ப தொம்பன்னு சொல்லுவாங்க. என்னை பார்த்தா எப்படி தெரியுது? நான் ரெண்டு புள்ள பெத்தவ அப்படித்தான் இருப்பேன். எனக்கு என்ன வயசு ஆகுது? தொம்ப தொம்பன்னா வரும்போதே நான் தொம்ப கணக்குலையா வந்தேன்? ஏட்டி ஒரு பொம்பளை வீட்டுல எத்தனை வேலை செய்யணும், எத்தனை புள்ள பெக்கிறேன். ஏட்டி புள்ளைய பத்தி வளர்த்து இது இத்தனை காலமும் எல்லாருக்கும் நல்லது கெட்ட செஞ்சு ஊழியம் செஞ்சு என் உடம்பு இப்படி ஏறி போச்சு. சத்து இல்லாத சோறு திங்காத. இதை ஒரு காரணமா வச்சுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் என் மாமியார் என்ன தொம்ப தொம்பன்னு சொல்ற அளவுக்கு நான் கேவலமா போயிட்டேனாட்டி. ஏட்டி இங்க பாருட்டி செய்யா, நீ சும்மா இல்ல அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு பேசின இன்னைக்கு உங்க ரெண்டு பேர் கண்ணமும் பழுத்துரும் பார்த்துக்கோ, பழுத்துரும்.
ஏம்மா எனக்கு பயமா இருக்குது. ஏட்டி ஏட்டி சயா, என்னடி இன்னும் இந்த அக்கா இப்படி பேசிக்கிட்டு இருக்குத? ஏட்டி என்னடி நடக்குது இங்க? இந்த பக்கம் கேள்வி கேளுன்னா அந்த பக்கம் கேட்டு அவங்க மாமியா உட்காந்துக்கிட்டு ஒப்பாரி வைக்கிது. ஐயய்ய கடவுளை.
ஏக்கா நீ என்ன நினச்சிக்கிட்டு பேசுனியா? உனக்கு தொம்பன்னு சொன்னது தப்பு தான் பார்த்துக்க. அதுக்குன்னு போய் அவங்கள அம்மா கேள்வி நீ கேட்டிருக்க கூடாது பார்த்துக்க. ஏக்கா இந்த ஊர் சனங்கள்லாம் பார்த்துக்கிட்டு போகுது, உன்னைய தாங்க தப்பாக பேசுவாங்க. நாளைக்கு உன்னைய நல்லவனு சொல்கிறவ கூட உன்னை கெட்டவனு சொல்கிற அளவுக்கு ஆளாக்கிக்காத. தொம்பன்னு சொன்னது தப்பு தான். அது என்ன உருவ கேள்வி பண்ணுறது? நாங்கள் இத்தனை வருஷம் உன் கூட இருக்கிறோம், எங்களுக்கு புரியுது. உன்னைய கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்ததுலேருந்து உன் மாமியாக்காரங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு புரியலை. ஏதோ நம்ம வீட்டு பிள்ளையாச்சுன்னு உன்னைய ஏதோ சொல்லிவிட்டாங்கன்னு அதுக்கு போய் நீ ரோட்டில் நின்றுக்கிட்டு இப்படி ஆட்டி கத்துவ?
நல்லா அழுகுறாளான்னு பாரு. அழட்டுன்றன. எனக்கு எத்தனை வாட்டி தொம்ப தொம்பன்னு சொல்லிக்கிட்டு கிடக்குறாங்க. எனக்கு அப்படியே மனசே வலிக்குது டீச்சையா. தொம்ப தொம்பன்னா நான் என்ன புள்ள பெக்காத, எனக்கு உடம்பு உம்மா பெருசுக்கு வந்துருச்சு. குழந்தை பெத்ததால இம்மா குண்டா போனேன். இவளுங்கெல்லாம் தின்னாத சோத்தை நான் எல்லாத்தையும் வழிச்சு போட்டு கடைசியில தின்னதுக்கு எனக்கு உடம்பு தான் புண்ணியம் பார்த்துக்க. ஒருத்தி கூட நல்ல சோறு தின்னுபிட்டு அந்த தட்டை கழுவி வைக்கிறது கிடையாது, அப்படியே பாதி பாதியா போட்டு வச்சிருது. நம்ம புருஷன் கஷ்டப்படுறாரே, நமக்கு என்ன பண்றது எல்லாத்தையும் வழிச்சு போட்டு சாப்பிட்டதால தாண்டி இந்த உடம்பு ஏறி போய் கிடக்குது. இதுக்கு என்னமோ என்ன தொம்பன்றா. இவ்வளோலாம் நல்ல சோறு திம்பாலோ, நான் மட்டும் பழைய சோறு திம்ப காலையில. அந்த பழைய சோத்தை நான் தின்னதால தானே இவ்வளோ நல்லா இருக்கிறாளுவோ, நான் என் உடம்பு ஊறி போய் கிடக்குது. இது ஒரு காரணம்னு எப்போ பார்த்தாலும் என்ன தொம்ப தொம்பன்றான். அதுக்கு தான் நல்லா வச்சு கொடுத்தேன் பார்த்துக்க. நல்லா வாங்கட்டுன்ற நான். இதுக்கப்புறம் அவ என் பக்கமே வரக்கூடாது பார்த்துக்க. அதுக்கு தான்க்கா நான் அதுக்கு தாண்டி நல்லா கேள்வி கேட்டேன். அடக்கடவுளே அம்மா, உன்ன மாதிரி ஒரு ஆளை நான் பார்த்தது இல்லக்கா அக்கா. கொஞ்ச நேரத்துல கதி கலங்கி போயிடுச்சு பார்த்துக்க. நீ உண்மையால் தான் கோவம் பேய் பிடிச்ச மாதிரி கத்தினியாட்டுக்கு அப்படி நினச்சிக்கிட்டு நான் பயந்துட்டு என்கிட்ட ஒரு நாள் கத்தினிய. ஐயோ சாமி, நினச்சே பார்க்க முடியல. நீ சும்மா அவளை பயமுறுத்து தான் கத்தினிய. சரி சரி, இதே மாதிரியே அம்புஜத்தை கத்தி விடு, அப்பதான் அடங்குவா அவளும். நானும் அந்த மாதிரி கத்துறேன். என்ன நான் பயந்து போயிட்டேன் தெரியுமா? யாட்டி சிம்பிள் மேட்ருக்கா இப்படி பயந்து புட்டியே. இன்னும் இருக்குட்டி நிறைய, என் மாமியாருக்கு என் புருஷனுக்கெல்லாம் இருக்கு. இனிமே வீட்டுக்குள்ள போய் தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த அம்புஜ கதையை முடிப்போம், அதுக்கப்புறம் இருக்கு மற்ற கதைலாம்.
நல்ல பட்டு கேள்வினாலும் பழமா கேட்டுட்டாலம்மா, மனசு ஆறாறு இனிமே எனக்கு.